பெண்களுக்கு எதிரான வன்முறை தொடர்பாக ஒரு முக்கியமான ஒரு சட்டம் நம்முடைய சட்டமன்றத்தில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மசோதா தாக்கல் செய்யப்பட்டு ஆளுநரின் ஒப்புதலுக்கு பின்னர் அது சட்டமாகியது. அந்த சட்டம் ஜனவரி 25 அமலுக்கு வந்தது. ஒரு ரொம்ப கேவலமான விஷயம் என்ன அப்படின்னா, அமலுக்கு வந்த நாள் முதல் நாளிலேயே அன்று இரவே ஒரு கட்சியுடைய கொடி கட்டிய காரில் பெண்களை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 8 பேர் பின்தொடர்ந்து இருக்கிறாங்க. அதான் ரொம்ப ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம். ஸோ இந்த சட்டத்துல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பார்ப்போம். முதலமைச்சர் வந்து இந்த சட்டத்துல என்னென்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ பெண்களை பொறுத்தளவு நீங்க வந்து ரொம்ப கண்ணியமா நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப முக்கியமான ஒரு சில விஷயங்கள் அதுல வந்து சொல்றாங்க. கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்தால், பெண்களை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்தால் ஆயுள் தண்டனை வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அதை சொல்லியிருக்கிறாங்க. நெருங்கிய உறவினர் தன் உறவினர் பெண்ணை பாலியல் வன்புறுத்தல் செய்தால் 10 வருடம் அல்லது ஆயுள் தண்டனையாக இருந்த ஒரு தண்டனை தற்போது 20 வருடம் அல்லது ஆயுள் தண்டனையாக மாற்றப்பட்டுள்ளது. 18 வயதுக்கு குறைவாக இருக்கக்கூடிய சிறுமிகளை நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா வன்கொடுமை செய்தால் ஆயுள் தண்டனையாக உங்கள் தண்டனை அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஸோ அப்புறம் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணை பின்தொடர்ந்து சென்றாலே 5 வருடம் சிறை தண்டனை வித்தவுட் பெயில், ஜாமீன் இல்லாம 5 வருடம் சிறை தண்டனை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பெண்களை வந்து பாத்தீங்கன்னா கண்ணிய குறைவாக நடத்துனீங்க அப்படின்னா 3 முதல் 5 ஆண்டு வரை சிறை தண்டனை. வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட பெண்ணின் அடையாளங்களை வெளியில் சொன்னால் 3 முதல் 5 ஆண்டு வரை சிறை தண்டனை. பெண்களின் ஆடைகளை தாக்கும் விதமாக நீங்க வந்து நடந்துக்கிட்டீங்கன்னா 7 முதல் 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை. ஸோ அப்புறம் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஈவ்டிசி, சாரி நம்ம அது என்ன சொல்றது, ஆசிட் பீச், ஈவ்டிசி கிடையாது, ஆசிட் பீச். ஆசிட் வீச்சு சம்பவத்தில் ஈடுபட்டால் 14 வருடம் அல்லது ஆயுள் தண்டனை. இந்த மாதிரி ஒரு சில நிறைய விஷயங்கள் வந்து அதில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எதுக்காக நம்ம இதை சொல்றோம் அப்படின்னா, தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான வன்முறை அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ஒரு மாசத்துக்கு ஒன்று, 6 மாசத்துக்கு ஒன்று அப்படிங்கிற மாதிரி வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளுக்கு 5, 10 அந்த மாதிரி. இப்போ கூட நம்ம இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்ணா பல்கலைக்கழகம் யார் அந்த சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேமஸான ஒரு டயலாக். ஸோ அதில் ஈடுபட்ட அந்த ஞானசேகரன் அவருக்கு இந்த பிரிவின் கீழ் எந்த தண்டனை கிடைக்கும் அதில் சொல்றாங்க. மீண்டும் மீண்டும் பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டால் ஆயுள் அல்லது மரண தண்டனை. அவர் வந்து ஏற்கனவே அவர் மேல பாலியல் வழக்கு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு ஆயுள் அல்லது மரண தண்டனை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. மீண்டும் மீண்டும் பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்டார் ஆயுள் அல்லது மரண தண்டனை. ஸோ அந்த மரண தண்டனை அவருக்கு ஆயுள் தண்டனை இல்லை மரண தண்டனை அவருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் சட்டத்தை இயற்றிருக்கிறார்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான இன்சிடென்ட் நீங்க சொல்றோம். கார்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்சி கொடி கட்டின கார்ல பெண்களை ஃபாலோ பண்ணாங்க. ஸோ பெண்களை பின் தொடர்ந்தால் நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா 5 ஆண்டுகள் சிறை வித்தவுட் பெயில்.
ஸோ இப்போ வந்து ஜனவரி 25ஆம் தேதி சட்டம் வந்துச்சு. அன்னைக்கு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 பேர் பெண்களை கார்ல வந்து பின்தொடர்ந்துருக்கிறாங்க. அவர்களுக்கு என்ன தண்டனை அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா 5 ஆண்டுகள் சிறை, அப்படி இல்லைன்னா 5 ஆண்டுகள் சிறை, பெயில் கிடையாது, அந்த தண்டனை உங்களுக்கு இருக்கும். அதே நேரத்தில் வந்து ஒரு பெண்ணின் ஆடைகளை தாக்கும் விதமாக நடந்து கொண்டு தாக்க போயிட்டீங்கன்னாலே 7 வருடம் சிறை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அவங்க அந்த கார்ல வந்தவங்க தாக்க போயிருக்கிறாங்க. அப்புறம் மூணாவது அந்த பள்ளி மாணவிகள், பெரம்பூர்ல 3 பள்ளி மாணவிகள், அது வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை. கூட்டு பாலியல் வன்கொடுமை அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயுள் தண்டனை வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த சட்டத்தை சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் கடைசியா வந்து ஒரு பெரம்பூர்ல வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆசிரியை, உடற்பயிற்சி ஆசிரியை, உடற்பயிற்சி ஆசிரியர் என்ன பண்ணியிருக்கிறாரு, பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறாரு. இதற்கு வந்து பாத்தீங்கன்னா 14 ஆண்டுகள் சிறை. முன்னாடி இருந்தது வந்து பாத்தீங்கன்னா கம்மியா இருந்துச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமைனாலே 14 ஆண்டு, கூட்டு பாலியல் வன்கொடுமைனா ஆயுள் தண்டனை. நீங்க வந்து பின்தொடர்ந்து சென்றீங்கன்னா 5 ஆண்டு சிறை வித்தவுட் பெயில். கண்ணிய குறைவாக நடந்து கொண்டால் 3 முதல் 5 ஆண்டு சிறை. பாதிக்கப்பட்ட பெண்ணின் அடையாளத்தை வெளியில சொன்னா 3 முதல் 5 ஆண்டு சிறை. ஸோ இந்த மாதிரி கடுமையான சட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழக முதல்வர் அவர்களால் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மிகவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வரவேற்கத்தக்க ஒன்று. பட் இந்த சட்டங்கள் வந்து இந்த தண்டனைகள் அமல்படுத்தப்பட்டு விட்டது. குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய முதல்வர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ வருங்காலத்தில் நாங்கெல்லாம் நம்ம அதெல்லாம் வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக பெண்களுக்கு மிகவும் பாதுகாப்பான சட்டத்தை நமது முதல்வர் அவர்கள் கொண்டு வந்ததால் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ராயல் சல்யூட் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். நன்றி.